வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் ஒரு சுவாரஸ்யமான உங்கள் மனதை நிகழ வைக்கக்கூடிய ஒரு சம்பவத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது புனிதா என்ற ஒரு சகோதரி வாழ்க்கையில் நடந்த உண்மை சம்பவம் தான் இது. இந்த சம்பவம் இந்த சம்பவத்தை நீங்கள் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே உங்கள் மனசு நிகழ்ந்து போயிட்டு அந்த பெண்ணை நீங்கள் வெகுவாக பாராட்டுவீங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காரைக்குடியை சேர்ந்த புனிதா என்ற இளம்பெண் தன்னுடைய காதல் கணவனை ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருக்காங்க. புனிதாவும் தன்னுடைய கணவன் ராம்குமாரும் காலேஜ் படிக்கும் பொழுது ரெண்டு பேருமே தீவிரமாக காதலிச்சிருக்காங்க. அதனால் வீட்டில் தன் காதலை சொல்லி பெற்றோர்கள் சம்மதத்தோடு ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆரம்பத்தில் புனிதாவும் ராம்குமாரும் அவங்க வீட்டில் தன்னுடைய காதலை பற்றி சொல்லியிருக்காங்க. ஆனால் ராம்குமார் வீட்டில் பயங்கர எதிர்ப்பு வந்திருக்கு. அதே சமயத்தில் புனிதா வீட்லேயும் பயங்கர எதிர்ப்பு வந்திருக்கு. இங்கே பார் ராம்குமார், நீ வந்து அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்கிற, ஆனால் எங்களுக்கு அதில் இஷ்டம் இல்லை, இருந்தாலும் நீ வைராக்கியமாக இருக்க, சரி ஓகே அந்த பொண்ணு நீ மேரேஜ் பண்ணிக்கோன்னு சொல்லி ஒரு கட்டத்தில் ராம்குமாரோட அப்பா அம்மா கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் புனிதா வீட்டில் பயங்கர எதிர்ப்பு வந்திருக்கு. ஏன்னா புனிதா பிறக்கும் பொழுது அவங்க அத்தை பையனுக்கு தான் புனிதான்னு சொல்லி ஆரம்பத்திலேயே நிச்சயம் பண்ணிட்டாங்க. அதனால் நீ இப்போ வந்து திடீர்னு ஒரு பையனை காதலிக்கிறேன் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறியே, நாளைக்கு நம்ம சொந்தக்காரங்க பிரச்சனை வராதா? ஏன்னா உன் அத்தைக்காரி வந்து ராட்சசி, அவள் இன்னைக்கு வரைக்குமே உன்னை தான் மருமகளாக நினச்சிக்கிட்டு இருக்கா. அவளை நீ கல்யாணம் பண்ணி வைக்கலன்னா அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட பேச மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொத்து பிரச்சனையில இருந்து எல்லா பிரச்சனையும் பண்ணுவாங்க. எதுக்காக தேவையில்லாமல் இந்த பிரச்சனையில் உண்டு பண்ணுறேன்னு சொல்லி புனிதாவோட அப்பா அம்மா மிரண்டு போய் நிற்கிறாங்க. ஆனால் புனிதா வந்து இல்லைப்பா நான் ராம்குமாரை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி ஒத்த காலில் நின்று இருக்காங்க. எனக்கு கல்யாணம்னு சொல்லி ஒன்று நடந்தால் அது ராம்குமார் கூட மட்டும்தான். நீங்கள் தேவையில்லாமல் சின்ன வயசுலேயே உங்கள் இஷ்டத்துக்கு நிச்சயம் பண்ணுவீங்க, உங்கள் இஷ்டத்துக்கு முடிவு பண்ணுவீங்க. நாங்கள் வளர்ந்து எங்கள் மனசில் ஒரு ஆசை வராதா? இதே நம்ம அத்தை பையன் மனசில் இன்னொரு பொண்ணு நினச்சி இது போல் அவாய்ட் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா நீங்கள் இப்படி தான் சண்டை போடுவீங்களா? எதற்காக பயப்படுறீங்க? அத்தைக்கிட்ட நான் பேசிக்கிறேன்னு சொல்லி புனிதா வந்து ரொம்பவே எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஒரு கட்டத்தில் புனிதாவோட அத்தைக்கும் அவங்க அப்பா அவங்க அம்மாவுக்கும் பயங்கர சண்டை வந்திருக்கு. நீங்கள் என்னை மோசம் பண்ணிட்டீங்க, இத்தனை காலமாக என் பையன் உங்கள் பொண்ணுக்காக தான் காத்திருந்தான், எங்களுக்கு நிறைய வரன் வந்துச்சு, வசதியான வீட்டில் பெண்கள் எல்லாம் வந்தாங்க, ஆனால் நான் அண்ணன் பொண்ணை கட்டிக்கிடணும்னு சொல்லி ரொம்ப ஆசையாக இருந்தேன். ஆனால் நீங்கள் தான் தேவையில்லாமல் பழி வாங்கிட்டீங்கன்னு சொல்லி ஒரு கட்டத்தில் அப்பா அம்மாவுக்கும் புனிதாவோட அத்தைக்கும் பேச்சுவார்த்தை இல்லாமல் போயிடுச்சு. சரி, நம்ம தங்கச்சி பொண்ணு சரியில்லை அப்படிங்கிற கோபத்தில் நம்மக்கிட்ட இன்னும் உறவே தேவையில்லைன்னு சொல்லி உறவை முறிச்சுக்கிட்டு போயிட்டா. அது கவலையாக இருந்தாலும் நம்ம பொண்ணு வாழ்க்கையை பார்க்கணும்னு சொல்லி புனிதாவோட அப்பா அம்மா ராம்குமார் அப்பா அம்மா கிட்ட பேச்சுவார்த்தை கொடுத்தாங்க. இங்கே பாருங்க சார், ஆரம்பத்தில் உங்கள் பையனை கட்டிக்கிறதுக்கு நாங்கள் எதிர்ப்பு தெரிவித்தோம். அதுக்கப்புறம் எங்கள் பொண்ணு வைராக்கியமாக இருக்கா, உங்கள் பையனும் வைராக்கியமாக இருக்கான், ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சிடலாம். எங்கள் வீட்லேயும் ஒரு சில பிரச்சனை வந்திருக்கு. என் தங்கச்சி இதனால் பேசாமல் போயிட்டா. அதை பற்றி கவலை இருந்தாலும் என் பொண்ணோட வாழ்க்கை முக்கியம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர் சைட்லையும் சுமூகமாக பேசி ராம்குமார் புனிதா ரெண்டு பேருக்கும் விமர்சித்தமாக கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க. கல்யாணத்துக்கு புனிதா சைடில் இருந்து அவங்க சொந்த பந்தம் நிறைய வந்திருந்தாலும் அவங்க அத்தை சைடில் இருந்து யாருமே வர கிடையாது. என் ஜென்ம விரோதி நீன்னு சொல்லி அவங்க அத்தை அவங்க அண்ணனை அவாய்ட் பண்ணிட்டு, இனிமே நல்லது கெட்டது எதுலேயுமே கலந்துக்க மாட்டேன், நான் செத்தா கூட நீ வராத, நீ செத்தா நான் வரமாட்டேங்கிற மாதிரி ரொம்பவே பிரச்சனை பண்ணிட்டு அவங்க எல்லாம் ஓரமாக ஒதுங்கி நின்னாங்களாம். கல்யாணம் முடிஞ்ச கையோட புனிதாவும் ராம்குமாரும் ரொம்ப சந்தோஷமா அவங்க வாழ்க்கையை தொடங்கியிருக்காங்க. கல்யாணமான ஒரு வருஷத்துல துரதிருஷ்டமா ராம்குமார் ஒரு சாலை விபத்துல இறந்து போயிட்டாரு. அதுக்கப்புறம் சின்ன வயசுலேயே புனிதா விதவையா மாறிட்டாங்க. இந்த சின்ன வயசுலேயே விதவையா மாறிட்டேன்னு சொல்லி அவங்க சொந்த பந்தம் எல்லாம் பயங்கரமாக வருத்தப்பட்டுட்டு இருந்தாங்க. குறிப்பாக ராம்குமாரோட அப்பா அம்மாவுக்கு வாழ்க்கையே இடிஞ்சு போன மாதிரி ஆயிடுச்சு. தனக்கு இருந்த ஒரே ஒரு மகனும் பலியாயிட்டானேன்னு சொல்லி அவங்க வாழ்க்கையில் பித்து பிடிச்ச மாதிரி உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. புனிதாவோட அப்பா அம்மாவும் தன்னுடைய மகள் வாழ்க்கை இப்படி அல்ப ஆயுசுமா போயிடுச்சே, எல்லாரையும் எதிர்த்து விட்டு மேரேஜ் பண்ணி வச்சோமே, அவங்க வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டோமே, இப்போ யாரு கண்ணு பட்டதோ தெரியலையே, என் பொண்ணு வாழ்க்கை இப்படி நாசமாக போச்சுன்னு சொல்லி ரெண்டு பேருமே வருத்தத்தோட உட்கார்ந்துருக்காங்க. ராம்குமார் இறந்து ஆறு மாசத்துக்கு மேலே ஆகுது. இனிமே அவங்கவங்க வேலையை பார்க்கலாம். நம்ம பொண்ணு புனிதாவை நம்ம வீட்டில் கூட்டிகிட்டு வந்து ஒரு வருஷம் வச்சிருந்து அதுக்கப்புறமா அவள் மனசை மாற்றி எப்படியாவது இன்னொரு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். இவளுக்கு சின்ன வயசு தான் இருக்குது. இந்த சின்ன வயசில் விதவையாக இருக்காளேன்னு சொல்லி புனிதாவோட அப்பா அம்மா ஒரு முடிவுக்கு வராங்க. புனிதாவை மறுபடியும் நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து ஒரு ஆறு மாதம் இல்லை ஒரு வருஷம் கழித்து அவள் மனசை மாற்றி வேறொரு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டா அவள் வாழ்க்கை இன்னும் நல்லா இருக்கும். ஏன் என் தங்கச்சிக்கிட்ட போய் நான் மறுபடியும் என் பொண்ணை கட்டிக்கோங்கன்னு சொல்லி நான் காலில் கையில் விழுந்தாவது கட்டி வச்சிட போகிறேன். என் தங்கச்சியை பொறுத்த வரைக்கும் எங்கள் வீட்டில் சம்பந்தம் வச்சுக்கணுங்கிறங்க ஆசை தான் அவளுக்கு இப்போ அதிகமாக இருந்தது. மற்றபடி என்னை விரோதின்னு நினைக்கல. நான் மறுபடியும் போயிட்டு என் தங்கச்சிக்கிட்ட என் பொண்ணு வாழ்க்கை இப்படி ஆச்சுமா, நீ அவளை மன்னிச்சு ஏற்றுக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக அவள் பையனுக்கு என் பொண்ணை கட்டி வைப்பா, அவளும் நல்லா பார்த்துக்குவா அப்படிங்கிற எண்ணத்தில் மறுபடியும் ராம்குமார் அப்பா அம்மா கிட்ட போயிட்டு புனிதாவோட அப்பா அம்மா பேச்சு கொடுத்துருக்காங்க. என் பொண்ணை நான் மறுபடியும் எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன், நீங்கள் அனுமதிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, என்னங்க சொல்கிறீங்க, உங்கள் பொண்ணை கூட்டிகிட்டு போகிறதுக்கு எங்கள்கிட்ட என்ன கேட்குறீங்கன்னு சொல்லும் பொழுது, இல்லைங்க என் பொண்ணு புனிதா எங்களை விட உங்கள் மேலே தான் அதிகமாக அன்பும் பாசமும் வச்சுருக்கா. கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடியும் சரி, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமும் சரி, எங்கள்கிட்ட பேசும்போது உங்களை அப்பா அம்மான்னு தான் பேசியிருப்பா. ஒரு நாளும் மாமனார் மாமியார்னு சொல்லி பேசுனது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது எங்கள் பொண்ணு மனசில் நீங்கள் அப்பா அம்மாவாக நிறைஞ்சிருக்கீங்க. உங்களை விட்டுட்டு கண்டிப்பாக என் பொண்ணு வரமாட்டாள். ஏன்னா எங்கள் பொண்ணை பற்றி நல்லாவே தெரியும். நீங்களா அவளுக்கு எடுத்து சொல்லி ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சுக்கோங்கன்னு சொல்லி அறிவுரை எடுத்து சொல்லுங்க, எங்கள் கிட்ட அனுப்பி வைங்கன்னு சொல்லி அவங்க கேட்டிருக்காங்க. ராம்குமாரோட அப்பா அம்மாவும் புனிதா கிட்ட பேச்சு கொடுத்துருக்காங்க. புனிதா, தயவு செஞ்சு ராம்குமாரை மறந்துட்டு நீ இன்னொரு வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கணுமா, இது எங்களுக்கான ஆசை. ஏன்னா ராம்குமார் அல்ப ஆயுசில் போயிட்டான். அவன் இருந்திருந்தா நீ கண்டிப்பாக நல்ல வாழ்க்கை வாழ்ந்திருப்ப, நீயும் சந்தோஷமா இருந்திருப்ப. ஆனால் விதி அவனை கூட்டிட்டு போயிடுச்சு. இதுக்கப்புறம் உன் வாழ்க்கையை நீ ஸ்பாயில் பண்ணிக்காத. அவன்தான் போயிட்டான், நீ அவனை நினச்சிக்கிட்டு உன் வாழ்க்கையை அழிச்சிக்காதம்மா. அப்பா அம்மா சொல்கிற மாதிரி நீ இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கோமா. நீ இப்போதைக்கு அம்மா அப்பா வீட்டில் போய் இருன்னு சொல்லும் பொழுது புனிதா பயங்கரமாக அழுதுருக்காங்க. ராம்குமாரை மறந்துட்டு நான் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கணுமா, எப்படி உங்களால் சொல்ல முடியுது? அது இல்லாமல் என் வாழ்க்கையை டிசைட் பண்ணுறது நீங்கள் யார்? இங்கே பாருங்க, நான் வாழ்ந்தாலும் செத்தாலும் ராம்குமார் கூட தான்னு சொல்லி முடிவு பண்ணி தான் நான் அவரை கல்யாணம் பண்ணினேன். அவர் இறந்து போயிட்டாரு. அதுக்காக நானும் இறந்து போயிடுவேன். நான் இப்போ உயிரோடு இருக்கிறதுக்கு காரணமே நீங்கள் தான். ராம்குமார் என்னை நம்பி தான் உங்களை விட்டுட்டு போயிருக்காருன்னு சொல்லி நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு ஒரே புள்ள ராம்குமார். நீங்கள் எந்த அளவுக்கு அவர் மேலே பாசம் காட்டி வளர்த்தீங்களோ அதே அளவுக்கு நானும் பாசம் வச்சுருக்கேன். அவர் திடீர்னு இறந்து போனதால் என்னால் வாழ முடியலை. நான் தினம் தினம் தற்கொலை பண்ணிக்கலாம்னு சொல்லி யோசனை பண்ணிக்கிட்டு உட்கார்ந்திருக்கேன். ஆனால் உங்கள் முகம்தான் வந்து தடுக்குது. ராம்குமார் அடிக்கடி சொல்கிற மாதிரி இருக்குது, எங்கள் அப்பா அம்மாவை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. அதனால தான் நான் இப்போ உட்கார்ந்துருக்கேன். தயவு செஞ்சு என்னை பிரிச்சிடாதீங்க, என்னை இங்கிருந்து அனுப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லி புனிதா அவங்க காலில் விழுந்து அழுதுருக்காங்க. ராம்குமார் அப்பா அம்மா எவ்வளவு எடுத்து சொல்லியும் புனிதா தன் முடிவை மாற்றிக்கலை. அவங்க கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக அவங்க வீட்டிலே உட்கார்ந்து அவங்க வீட்டில் மருமகளாக மட்டும் இல்லாமல் ராம்குமார் அப்பா அம்மாவுக்கு மகளாக உட்கார்ந்துருக்காங்க. அவங்க வேலைக்கு போயிட்டு சம்பாதிச்சு அவங்கள கண் கலங்காமல் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னுடைய அப்பா அம்மா எந்த அளவுக்கு எனக்கு முக்கியமோ அதே அளவுக்கு நீங்களும் எனக்கு முக்கியம். நான் இன்னொரு இடத்துக்கு வாக்கப்பட்டு போயிட்டேன்னு என் வாழ்க்கை நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நான் உங்கள் வீட்டில் மருமகளாக இல்லை, மகளாக இருக்கேன். நான் மறுபடியும் இன்னொரு வீட்டுக்கு போயிட்டேன்னா உங்களை அனாதை ஆக்கிட்டு நான் போனதா அர்த்தம். நீங்கள் என்ன ஆகுவீங்க அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு புனிதா அதே வீட்டில் உட்கார்ந்து அவங்களுக்கு பணிவிடை செஞ்சுக்கிட்டு இப்போ பெத்த தாய் தகப்பனாக பார்த்துக்கிட்டு உட்கார்ந்துருக்காங்க. புனிதாவோட அப்பா அம்மாவும் தன்னுடைய மகளுக்கும் இன்னொரு வாழ்க்கை கிடைக்காதான்னு சொல்லி ஏக்கமாக இருந்த சூழ்நிலையில் புனிதாவோட அத்தை நேராக வந்து, நான் உன்னை என் மருமகளாக ஏற்றுக்கிறேன், என் பையன் உன்னை கட்டிக்க ரெடியாக இருக்காமா, நீ வந்து தயவு செஞ்சு என் வீட்டுக்கு மருமகளாக வந்துருன்னு சொல்லி எவ்வளவோ கெஞ்சி பார்த்தோம். இங்கே பாருங்க அத்தை, உங்கள் வீட்டுக்கு நான் வந்துட்டேனா இவங்களை யார் பார்த்துப்பா? இவங்களை என் கணவன் என்னை நம்பி ஒப்படைச்சிட்டு போயிருக்காருன்னு சொல்லி மாமனார் மாமியாருக்காகவே அவங்க அந்த வீட்டில் இருக்காங்க. ராம்குமாரோட காலில் விழுவாத குறையா புனிதாவுக்கு எவ்வளவு எடுத்து சொல்லியும் புனிதா தன் முடிவை மாற்றிக்கல. இங்கே பாருங்க, நான் இன்னொரு வீட்டுக்கு போயிட்டேன்னா உங்களை யார் பார்த்துக்க முடியும்? ராம்குமார் என்னை நம்பி விட்டுட்டு போன ஜீவன் தான். உங்களை நான் கையோடு கூட்டிகிட்டு போகிறதா இருந்தால் மட்டும் போவேன். யாரும் உங்களை ஏற்றுக்கலன்னா நான் உங்கள் கூட இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி புனிதா தன் முடிவை மாற்றிக்காம உட்கார்ந்துருக்காங்க.
பெத்த அப்பா அம்மாவையே அவங்க செஞ்ச தியாகத்தையே மறந்துட்டு தூக்கி எறிஞ்சிட்டு போகிற எத்தனையோ பிள்ளைகள் இருக்கிற மத்தியில் வாக்கப்பட்டு போன இடத்துல மாமியார் மாமனாரை தன்னுடைய அப்பா அம்மாவாக பாவிச்சு தன் கணவர் தனக்காக விட்டுட்டு போன ஜீவனை நான் எப்படி அனாதையாக விட்டுட்டு போக முடியும்னு சொல்லி தனக்கு வர இன்னொரு வாழ்க்கையும் ஏற்றுக்காம இந்த புனிதா இருக்கிறது சரியா தவறாங்கிறத பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் பதிவிடுங்க. இது போன்ற உண்மை சம்பவங்கள், நிகழ்ச்சியான சம்பவங்கள் உங்களுக்கு தொடர்ந்து செய்தி வடிவில் வர வேண்டும் என்றால் நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே வர பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆளுங்கிற பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணி நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.